Welcome to Varalus Cooking. இன்றைக்கி வந்து நான் வாழைப்பூ வடை பண்ண போகிறேன். அது கடலைப்பருப்பு வந்து ரெண்டு கப்பு ஊற வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகா போட்டு அரைச்சிக்கலாம். இது
ஃபுல் வாழைப்பூவை நான் உரித்து வச்சுருக்கேன்.
இப்போ வடை மாவு அரைச்சிட்டேன் பாருங்கள். ரெண்டு காஞ்ச மிளகா போட்டு அரைச்சேன்னு இல்லைங்க, கடலைப்பருப்பு இந்த அளவு இருக்கணுங்க. பதம் பார்த்துக்கோங்க, இப்படி இருக்கணும். இதை பாருங்கள், வடை தட்டுற சைஸ்க்கு வரணும். இது மாதிரி பாருங்கள், உருண்டை பிடிச்சா வரணும். இந்த பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. சோம்பு போட்டுக்கலாம். இந்த பாருங்கள், நான் ரெண்டு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லிங்க, இந்த எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இப்போ பூண்டு இடிச்சிருக்கேங்க, அதையும் போட்டுக்கலாம். இப்போ வாழைப்பூ நான் காமிச்சேன் இல்லைங்க, அப்போது உரிச்சிட்டு நான் இது மாதிரி சின்னதாக பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இது பாதி வாழைப்பூங்க, ஒரு பூவில் பாதி எடுத்திருக்கேன். இதையும் கலந்துக்கலாம். இதெல்லாம் கலந்துடலாங்க. கலந்துட்டு நம்ம சுட ஆரம்பிச்சிடலாம். நான் இதில் கொஞ்சம் பெருங்காயம் போட்டேங்க, அதை உங்களுக்கு காட்டல. நீங்களும் அதே மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சம் போட்டுக்கினா போதும் இதுக்கு. இப்போ பாருங்கள், இது மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க. இப்படி எல்லா மாவையும் உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. தட்டி தட்டி நம்ம எண்ணெயில் போட்டுடலாம். நான் உருண்டை பிடிச்சி வச்சுட்டு உங்களுக்கு தட்டி போடுறதை காட்டுறேன். இப்போ பாருங்கள், இந்த உருண்டையை வந்து நம்ம தட்டி போட்டுக்கலாம். இப்போ இதை எடுத்துடலாங்க, ரெடி ஆயிடுச்சு. இதை பாருங்கள், எப்படி மொறு மொறுன்னு வந்திருக்கு பாருங்கள்.
இந்த பாருங்கள், வாழைப்பூ வடை நான் எல்லாத்தையும் சுட்டுட்டேன். இப்போ பாருங்கள், மொறு மொறுன்னு எப்படி இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் சுடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா மொறு மொறுன்னு வரும். ஹெல்த்துக்கும் இது நல்லதுங்க வாழைப்பூ. வாழைப்பூ சாப்பிடாதவங்க கூட இது மாதிரி பண்ணி கொடுத்தா சாப்பிடுவாங்க. செய்து பார்த்துட்டு சொல்லுங்கள். Okay, bye.